கோயிலுக்குள்ள நுழைஞ்சாச்சு. ஆழி சங்கமன் கைபோல் வளை செறி செம்பொற்றாமரை தடம் நீராடி, பொற்றாமரை தடாகத்தில் நீராடுகிறார். முனிவர் பெருமக்கள், கண்ணுவர் முதலிய முனிவர் மக்களெல்லாம் நீராடுகிறார்கள். அப்படி நீராடி நேர சுவாமி சன்னதி போகிறாங்க, சொக்கநாதர் சன்னதி. கரை கடந்து உள்ளம் கடந்தவன் கடந்த அன்பு உந்த கடிது போய் நான்கு இருவெள்ளி வரைகடம் பிடரில் கிடந்ததோர் மேருமறை புரை விமானம் மேற்கானா. உரைகடம் உரைகடம் பொருள்களை உரைகள் தம் பொருளை கண்களால் கண்டு ஆங்கு உம்பருப்பு தம்பிரானு நேர் கண்டு திரை கடந்திடும் பேரின்பமார்தி வாரியினும் சேழ்நிலத்திலும் விழுந்து எழுந்தார். அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவ. அப்படியே கோயிலுக்குள்ள போறாங்க. 8 பக்கமும் அப்படியே 8 யானை அந்த விமானத்தை தாங்குது. சொக்கநாதர் விமானத்தை தாங்கிறதுக்கு 8 திசை யானைகள் தாங்குது. அதை பார்க்குறாங்க. வரை கடம் பிடந்தோர் மேருவரை, மேரு மலை மாதிரி உயர்ந்த விமானம். விமானத்தை பார்க்குறாங்க. நேர சன்னதி போறாங்க. உம்பர் தம்பிரானை நேர் கண்டு சொக்கலிங்க பெருமான் நேர் தரிசனம். திரை கடந்து இடும் பேரின்ப வாரியிலும் அப்படியே பேரின்ப வெள்ளம் சாமி சன்னியிலிருந்து வருது. அப்படியே திளைத்து திளைத்து என்னதுப்பா இருக்கு விமானம். விமானத்தை தாங்கு பிரகாரமாக பார்க்கலாம். 8 யானை, யானை தாங்கு, திசைக்குள்ள 8 யானையும் தாங்கு. விழுந்து எழுந்தார். கைதலை முகிழ்த்து கரசரணங்கள் கம்பிதம் செய்து கண் அறிவு பெய்து அலை வெள்ளத்து ஆழ்ந்து வாய் குளறி பிரமன்மால் இன்னமும் தேரா மைதனை கண்ட வெள்ளி மன்றாடும் வானவர் நாயக, வெள்ளி மன்றாடும் வானவர் நாயக, வெள்ளி மன்றாடும் வானவர் நாயக, வானோர் உய்தர விடமுண்டு அமுது அருள் புரிந்த உத்தம போற்றி என்று எத்தாக. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. வெள்ளிமலையில் ஆடுகிற பரமேஸ்வரா, தேவர்களெல்லாம் காப்பாற்றிய பிரபுவே, வணங்குகிறோம் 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 ஆராய்ச்சி வணங்கினார்.
நாங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? வேதத்துக்கு பொருள் தெரியும் சாமி. மறைபொருள் காணாது உள்ளம் ஆருளந்து வாடி எமக்கு நீயே அந்நிறை பொருளாகி நின்றனை அதற்கு நீயலால் பொருள் பிரிதியாது என்று இறைவனை இறைவன் பங்கில் அங்கையற்கண்ணி இறைவியை மும்முறை எத்தி முறை பலம் செய்து வடநிழல் அமர்ந்த மூர்த்தி முன்னைதினார் முனிவோர். நம பார்வதி பதையே ரகர மகாதேவா பரமேஸ்வரா சொக்கநாதா மீனாட்சியம்மை ரெண்டு சனதி வணங்குறாங்க. முறையாக வலம் வந்து வடநிழல் அமர்ந்த மூர்த்தி தட்சிணாமூர்த்தி சன்னிக்கு வந்தாச்சு. தட்சிணாமூர்த்தி சன்னில வந்து வேதத்துக்கு பொருள் கேட்க போறாங்க. அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியை பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. சீதள படிக்கு மேனியும் படிங்கி மேனி பழ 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 குளிர்ச்சியா இருக்கு. படிக்கு செழுமலை பதித்தது அன்ன பாதமும் அற்புதமான திருவடிகள். செவ்வாய் மலரும் முக்கண்ணோ மூன்று கண்கள். பங்கைய செங்கரம் நான்கும் தாமரை போல நான்கு கண்கள், கரங்கள், கைகள். வேத புத்தகமோ சாமி கையில வேத புத்தகம். அமுத கும்பமோ இன்னொரு கையில அமுத கும்பம் குடம். தன்விழி மணிவடமோ ருத்ராட்சமலை. மெஞ்ஞான போதமோ நல்ல உயர்ந்த சிவானுபவிச்சு தரக்கூடிய ஞான வெள்ளம். முத்திரையும் அழகான சின்முத்திரை. சின்முத்திரை இதுதான் சின்முத்திரை. 5 விரல், பெருவிரல் சிவபெருமான், பெருவிரல் அது தனியா இருக்கு பத்தில. சாமி படைப்புல பெருவிரல் வந்து இவங்களோட சேராது. இது உயிர்கள், எல்லா உயிர்களும் இந்த ஒரு விரலால காட்டப்படுகிறது. இந்த ஒரு விரல் சிவபெருமான் திருவடியில் போய் சேரணும். சேருவதற்கு ஆணவம், கண்மம், மாயை மூன்று மலமும் நீங்கணும். அந்த மூன்று மலமும் நீங்கிருச்சுன்னா அந்த உயிருக்கு யோகம் அப்படியே போய் சிவபெருமான் திருவடியில சேருது. இதுதான் சின்முத்திரை. சிவபெருமான் திருவடியில போய் சேர்ந்துருச்சு பாருங்க, உயிர் சேர்ந்துடுது. ஆணவமலம் போயிடுச்சு, கண்மாமலம் போயிடுச்சு, மாயாமலம் போயிடுச்சு, உயிர் பிரி சாமி பார்த்துட்டு சின்மயம். ஆக ஞான முத்திரையை காற்றார் தட்சிணாமூர்த்தி பெருமான்.
இவ்வாறு அற்புதமான முத்திரை காட்டிய தட்சிணாமூர்த்தி சந்நிதியில அவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். தைத்ததோர் தன்மை போதன் முன் தாழ்ந்து எழுந்து ஏத்தா படநிழல் அமர்ந்த மறை முதல் மேதா மனு 72 திடமுற வர அரபத்தன் தன்னால் தெளிந்து 22 எழுத்துக்களால் தட்சிணாமூர்த்தி மந்திரம் இருக்கு, அதை தெரிந்து கொண்டார். யாரால? அரபத்தர். அரபத்தன் தன்னால் தெளிந்து தேநிறை மதி முதல் அடைவில் படுமதி அளவும் தருப்பணம் ஓமம் பார்ப்பன உண்டி முப்போதும் அடைவுற துவண்டு நோக்கும் மாதவர் உன் அருமுறை பொருள் வெளிபெருமாள். அப்படி தவம் பண்ணாங்க. சுவாமி காட்சி கொடுக்கிறார். தட்சிணாமூர்த்தி சன்னிலிருந்து வர்றார். காட்சி வேதத்துக்கு பொருள் கேட்கிற அந்த முனிவர்களுக்காக சுவாமி காட்சி கொடுக்க வர்றார். மான முனிவோர் அதிசயிப்ப எல்லாரும் ஆச்சரியமா இருக்கும். தட்சிணாமூர்த்தி சன்னதி உயரமா இருக்கும். மதுரையில் பாருங்க. வடநீழல் மோன வடிவாகிய முதற் குறவன் ஒரு மரக்கெல்லாம் முதற்குநாதர் அவன். எண்ணான்கு ஊனமில் இலக்கண உறுப்பு அபகை நாளுன் நானான்கு ஆன ஒரு காளை. 16 வயசுடைய ஒரு இளைஞராக சாமி வரார். 16 வயசு. காண ஒரு காளை மறையோன் வடிவமாகி, அந்த பரமேஸ்வரன் தானே ஒரு பிராமண வடிவத்துல தட்சிணாமூர்த்தி வெளியேறார். கண்குழா காட்சியார். நீண்ட திரிமுண்டம் மூன்று அழகா உபயோகிக்கிறார். அழல் நெற்றி விழி பொத்த, நெற்றிக்கு கண்ண தெரியுது, பார்க்க தெரிய மாட்டேங்குது, ஏன்னா ஊதி அழகா பூசிக்கிறார். நெற்றி விழியை பொத்துகிறதாம் அந்த நீற்றின் அழகு. காண்டகை கண்டிகை வளைத்து ஒழுகு காதில், அழகா காதுல ருத்ராட்சம், மார்புல ருத்ராட்சம், கைகள ருத்ராட்சம். பூண்ட குலை கவ்விய பொலன் செய் பல காசு செண்ட இளம் களிர் இளம் கதிர் சீரித்து அருள் சிதைப்பே. அவர் அணிஞ்சிருக்கிற ஆபரணங்கள் அப்படியே ஒளிமயமா படிச்சு படிச்சு. உத்தரிய வெண்படம் பட்டாடை அழகா மேல வலம்பட ஒதுங்க முத்து முத்தபல நூலினொடு பூநூல் முத்தமிடையிட்டு அந்த முத்துமாலை வைத்தணியும் அக்கபட மாலை எரிவாளால் பத்தரை மறைத்து மலபந்த இருள் சிந்த உயிருடைய இருட்டெல்லாம் நீங்குமாறு இந்த ஆபரணங்களை சுவாமி அணிந்திருக்கிறார். கண்டிகை தொடுத்து இரு கரத்தினோடு வாகு தண்டினிடும் ஆலை விட வாளரவு தள்ள வெண்டுகிலான விரி கோபணம் அருங்கில் தண்டரிக பட்டிகை வளைத்து ஒளி தழைப்ப வளைந்தொளி தழைப்ப. அர்வ பிரகாசமா சுவாமி அங்கே காட்சி கொடுக்கிறார். வண்டு வரி பாடுவன போல மலர் பாதம், பாதங்களை பார்க்கிறார். புண்டரிகை மேலுழல் சிலம்புகள் புலம்ப, பாதத்துல சிலம்பு கலீர் கலீர் அப்படி ஓசை கேட்க. தொண்டரக மாசிருள் துணித்து, தொண்டருடைய மாசு அகத்திருக்கிற அழுக்கை நீக்கிட்டு முடிசூட்டும் முண்டக மலர்பதம் மலர்பரம் பிறர் கடல் முழங்க. அருமையாக பாதங்கள் நம்ம சிரசில் வைக்க போறார். அந்த பாதங்கள் இருக்கிற அழகான கொலுசு பெரிய சத்தம் கலீர் கலீர் ஓங்கார சத்தம். ஏதமில் பவித்திரம் வலக்கரம் இமைப்ப, வலது கரத்துல பவித்திரம். போதம் வரை புத்தகம் இடைக்கையது பொற்ப, இடது கீழே சிவஞான போதம். இளைஞர் உபதேசம் வர பண்றாரு, கையில இடது கையில சிவஞான போதம். போதி உணராத அறிவோலமிடும் வேதம் பாதுகைகளாகி. அவருக்கு ரெண்டு பாதுகை இது வேதங்கள், நான்கு வேதங்களும் பாதுகை. பாதுகைகளாகி இரு பாதமலர் சூட, தன் பாதத்துல வேதமாகிய அந்த அழகான பாதுகை சூடியிருக்கிறார். கள்ள முளரிக்கு உன்முரல் காலை அருகால புள்ளொலியினாதமு படைப்புடை பெயர்ந்து துள்ள எழு வேத ஒலி தொண்டராடு கலியாற்றால் உள்ளவயல் புக்கு வகை ஒன்பயிர் வளர்ப்ப. உள்ளமாகிய அந்த அருமையான அடியார்கள் உள்ளத்துல சைவ பயரை வளர்க்கிறதான் அவர் திருமு தோற்றம். சீதனி மூரல் திருமா சிறிது அரும்ப. அப்படியே சுவாமி வந்தவரே அவரெல்லாம் பார்த்து லேசா புன்னகை, சிறிது அரும்ப, ஆஹான்னு சிரிக்கல. சிவபெருமா சினிமால சிரிப்பார், ஆஹான்னு சிரிப்பார். சிரிக்கக்கூடாது சிவபெருமான், அப்படி சிரிக்க மாட்டார். லேசா புன்னையை பூத்தோடனே மூன்று புறமும் சம்ஹாரம் ஆயிடுச்சு, சாம்பலாயிடுச்சு. அககான்னு சிரிச்சா எல்லாம் ஓஞ்சுவோம், உலகமே ஒழிஞ்சுவோம். அப்படி சிரிக்கிறத புன்முறுவல் அழகா சொல்றாரு.
சுவாமி சீதமணி முரல் மூரில் திருவாய் சிறிது அரும்ப மாதவர்க்கு காண வெளி வந்து வெளி நின்றான். நாத முடிவாய் அளவினான் மறையின் அந்த போத வடிவாகி நின்ற பூரண புராணல் நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நாத வடிவான பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தி சன்னிலிருந்து இப்படி அருள் கோலம் கொண்ட ஒரு மறைவனாக காட்சி கொடுக்கிறார். முனிவர்களெல்லாம் ஆயிரக்கணக்கான முனிவர்களெல்லாம் என்ன செய்கிறார்களாம்? வட்டவான்மதி கண்டார்க்கு மூவா கடல் மானமாண்ட சிட்டராம் முனிவர் காளை தேசிக வடியும் நோக்கி, காளை தேசிக வடிவு நோக்கி ஒட்டரா உபகை வெள்ளம் மேற்கொள உருத்த உருத்த கூற்றை அட்ட தாமரை தம் சென்னிக்கு அணிமலராக தாழ்ந்தார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. நான்கு வேதங்களுக்கும் சிவபெருமானே முனிவர் பெருமக்களுக்கு பொருள் சொல்லும் குருநாதராக எழுந்தருளுகிறார் மதுரை மாநகரிலே. உலகமெல்லாம் மீண்டும் படைக்கின்ற சமயத்திலே கிடைத்த வேதங்கள் சிவபெருமானுடைய திருவாக்கு. அவர் திருவாக்கிலிருந்து பிரணவம் வருகிறது, ஓம் என்ற மந்திரம். அதன் பின்னர் 4 வேதங்கள், அதன் பின்னர் 28 சிவாகமங்கள் எல்லாம் சிவபெருமான் திருவாக்கிலிருந்தும் திருமுகத்திலிருந்து வருகிறது. சாமியினுடைய உச்சி முகத்திலிருந்து 28 சிவாகமம். இந்த 4 திருமுகத்திலிருந்து 4 வேதங்கள், ரிக், யஜுர், சாம, அதர்வணம், இந்த பாட்டில் வருது. இந்த வேதங்களுடைய முழுமையான பொருளை கண்ணுமர் முதலிய முனிவர் பெருமக்கள் எல்லாம் தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. ஒரு இடத்துல கடலே கடவுளுங்குது, ஒரு இடத்துல தீயே கடவுள் சொல்லும் வேதம். இதெல்லாம் ஒவ்வொருவருடைய பக்குவத்துக்கேற்றபடி வேதம் சொல்கிறது. எல்கேஜி யூகேஜி படிக்கிறவங்க சிலபஸும் 1 முதல் 5 படிக்கிற அந்த சிலபஸும் வேற, 6ல இருந்து 12 வரைக்கும் படிக்கிற அந்த பாடத்திட்டம் வேற, பிஎஸ்சி பிஏ அது வேற. இது மாதிரி அவர்கள் பக்குவத்துக்கேற்றபடி வேதம் ஒவ்வொன்றா கொண்டு போகுது. இது அறியாத ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது மெக்காலே என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயன் என்ன பண்ணா, இந்த வேதங்களை பூரா ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறேன் என்று சொல்லி ஒரு சூழ்ச்சி பண்ண, வஞ்சகமான சூழ்ச்சி. அதுல வேதங்கள் எல்லாம் மத்திய ஆசியாவிலிருந்து ஆரியர்கள் கைபர் கணவாய் வழியா இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாங்க. அவங்க காட்டுமிராண்டிகள் ஆரியர்கள். அவர்கள் உள்ளே வந்து என்ன செய்தார்கள்? அங்கிருக்கிற மரத்தையும் மலையையும் கடலையும் தீயையும் வழிபாடு செய்தார்கள். அவர்கள் வழிபாடு செய்த அந்த ஒட்டுமொத்தமான நூல் தான் வேதம். மெக்காலே இப்படி ஒரு பொய் வேதங்கள் சிவபெருமான் வாக்குங்க சொல்லுது. அவன் என்ன செய்யணும், காட்டுமிராண்டிகளாக ஆரியர்கள் அவர்கள் கும்பிட்ட அந்த கடவுளுக்கு தோத்திரம் அது என்று சொல்லி இந்த மாதிரி ஒரு வரலாற்று பொய் நம்முடைய பிள்ளைகள் மத்தியில பரப்பிட்டார். இதுதான் சுவாமி விவேகானந்தர் இதை கண்டு கொதிக்கிறார், கேட்கிறாரு. ஆங்கிலத்தில் ஒரு இடத்துல கேட்கிறார், in what Veda, in what Sutra do you find that the Aryans came to India from some foreign country? வெளிநாட்டிலிருந்து ஆரியர்கள் இந்த நாட்டுக்கு வந்தார்கள் என்பதை வேதத்தில் ஒரு சுலோகமாக சொல்லுகிறதா? அதுக்கு நீ ஆதாரம் காட்ட முடியுமா? சேலஞ்ச் விவேகானந்தர். இந்த மக்களை எல்லாம் மூலச்செலவு பண்றதுக்காக மெக்காலே செய்த வேலை அது. அது அப்படியே தமிழ்நாட்டில் உள்ள பகுத்தறிவாளன் அப்படியே வேதங்கள் எல்லாம் சிவவாக்கெல்லாம் கிடையாது, ஆரியர்கள் இறக்குமதி பண்ணது. எப்படி? அப்போ நமக்கு வேதங்கள் எது? அது தமிழ்ல இருந்தது. இவங்க ரிக்கேஜர் சாம அதர்வணம் எல்லாம் நமக்கு வேதங்கள் அல்ல. தமிழ்நாட்டில் 100க்கு 99 சைவர்கள் அப்படி சொன்னாங்க. நம்ம 1% இந்த நூலை படிச்சு சிவபெருமான் வாக்கு தான் வேதம், வடமொழி வேதம் சொல்றோம். மெக்காலேனுடைய திட்டமிட்ட சூழ்ச்சியினால சுவாமி விவேகானந்தர் கொதிச்சிருந்தார். அதில் சொல்லும்போது, all these monstrous lies are being taught to our young children. இந்த பொய் புழுகு இருக்குத, இந்த புழுகெல்லாம் நம்முடைய சின்ன குழந்தைகளுக்கு வரலாறா சொல்றாங்களேன்னு வருத்தப்படுறார்.
அண்டப்புழுகு, மான்ஸ்டர் சைஸ். இப்படியெல்லாம் வருத்தப்படுற அளவுக்கு நம்ம நாட்டை குட்டிச்சுவராக்கிட்டாங்க ஆங்கிலேயர்கள். எல்லா மக்களையும் ஆங்கிலம் படிக்க வச்சா அவங்களுக்கு ஹிந்து பண்பாடு போயிடும், நம்ம கிறிஸ்தவத்தை உள்ள பரப்பலாம் அவன் திட்டம். இதெல்லாம் ஆதாரம் எழுதின அவன் ஸ்டேட்மெண்ட் நம்ம கையில் இருக்கு. மெக்காலே சொன்னது ஆங்கிலேயர்களை பற்றி நான் உரையாற்றான். இந்துக்களையெல்லாம் கிறிஸ்தவர்களாக மாற்றுறதுக்கு ஒரு வழி என்னன்னு கேட்டா, முதலாவதாக அவங்களுக்கு ஆங்கில மோகத்தை உள்ள நுழைச்சிருங்க. ஆங்கிலம் படிக்க படிக்க ஆங்கிலத்திலே அப்படியே பண்பாடு வந்துடும். வேட்டி எல்லாம் மறந்துடும், சூட்டு கோட்டு பேண்ட்டு டை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள கொண்டாந்துட்டான். ஆக மக்கள் எல்லாம் அந்த ஆங்கில மோகத்துல இந்து பண்பாடை மறந்தார்கள். தமிழ்நாட்டை எடுத்தா அது படுமோசம். வேதங்கள் வடமொழியில் இருக்கு. வடமொழி பிராமண மொழி. பிராமண நம்ம தமிழனுக்கு துரோகி. அவன் தமிழை கொலை பண்றதுக்காக வடமொழியை கொண்டு பூத்திட்டான். இவன் தமிழ்ல தான் வேதம் இருந்தது. ஆராய்ச்சி அந்த வேதம் என்னாச்சு? கடலுக்குள்ள போயிடுச்சான். 4 பேர் தான் தமிழ் இருந்தான், கடலுக்குள்ள போயிடுச்சான். அப்ப இப்ப என்ன, இப்ப எது வேதம் அப்படின்னு கேட்டா திருக்குறள் தான் நம்ம வேதம். எப்படி இருக்கு பாருங்க ஆராய்ச்சி. 199 பேரு வேதங்களையும் சிவாகங்களையும் சிவபெருமான் வாக்குன்னு ஏற்றுக்கொள்ளாத சைவ கூட்டம் நிறைய. கோயம்புத்தூர்ல பேச போன அங்க அந்த கூட்டம்னா அதில் சேர்ந்தது. தமிழ் தமிழ் தமிழும் தான். சிவபெருமான் வேணுமா வேணுமா தமிழ் வேணுமான்னு அவங்கள்ட்ட கேட்டா எங்களுக்கு தமிழ் தான் வேணுமா, சிவபெருமான் ஒன்று அவசியம் இல்லை. ஏதோ தமிழ் அவர்கள் பெரிய பற்று இருக்க மாதிரி நடிக்காங்க. ஏன்னா இந்த வேதத்தை பற்றி சொல்லும்போது இந்த விஷயம் நமக்கு ஞாபகம் இருக்கணும். அடிப்படை என்னன்னு கேட்டா சைவ மக்கள், குறிப்பாக மாதவ சிவஞான சுவாமிகள் பெரியவர்கள் எல்லாம் வேதங்களும் ஆகமங்களும் சிவவாக்கு அப்படியே சொல்லுதான், வடமொழியில் இருக்கிறது. அதை தமிழ்ல மொழிபெயர்த்து தரணுமே, அதற்காகத்தான் நால்வர் பெருமக்கள் அவதாரம் செய்தார்கள். தமிழ மொழிபெயர்க்குமே, அதுதான் சந்தான குரவர்கள் 12 திருமுறையும் 14 சாஸ்திரத்தையும் அப்படியே மொழிபெயர்த்து கொடுத்தார்கள். இதுதான் சைவ சமயத்தின உண்மை பொருள். ஆனால் அது அப்படியே மறைக்கப்பட்டது. வேதம் என்று சொன்னால் தேவாரம் தான். இந்த ரிக்கிது சாம அதர்வணம் எல்லாம் வேதங்கள் கிடையாது, பிராமணர்கள் கொண்டு வந்தது சரக்கு. அதனால திருக்கோயில கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த வேதங்கள் எல்லாம் சொல்ல வேண்டாம். நம்ம திருமுறைகள்ல எத்தனையோ பாட்டு இருக்கு. தற்றாங்கி எரியோம்பி சொல்லும்போது அந்த யாகாக்கினியை வளர்த்துக்கலாம்.
அன்னம் பாரிக்குன்னு சொல்லும் போது அந்த அபியை போட்டுக்கலாம். இவன் கும்பாபிஷேகமே தமிழ்ல செய்யணும்னு ஒரு கூட்டம் கொங்கு நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட பணக்காரருக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஆனா நம்முடைய சைவ சமயத்தின் உண்மை பொருள் சிவபெருமானுடைய திருவாக்காகிய வேதமும் சிவாகமும் வடமொழி. தமிழ்ல 12 திருமுறையும் 14 சாஸ்திரம். சைவ மக்களுக்கு தமிழும் சமஸ்கிருதமும் இரண்டு கண்கள். அன்றைக்கு நாம் திருமுருகன் மொழியில பேசும்போது அவர் யாரும் அழகா சொன்னார், தலைவர், தமிழ் தாய்மொழி. அப்ப தாய் இருந்தா தந்தை இருக்கணும்ல, தந்தை இல்லாம தாய் இருப்பா? அப்ப தந்தை மொழி சமஸ்கிருதம். பின்லாந்துன்னு ஒரு நாடு. அந்த பின்லாந்துல நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் போன மாசம் வெளிநாட்டு சுற்றுப்பிரயாணத்தில் அந்த நாட்டுக்கு போனார். பின்லாந்து அது ஐரோப்பிய நாடு, ஒரு நாடு. அந்த நாட்டுக்குள்ள அவர் உள்ள போன உடனே, தலைநகருக்குள்ள போன உடனே அங்குள்ள பிள்ளைகள் எல்லாம் சமஸ்கிருதத்துல சுலோகங்கள் பாடி நரேந்திர மோடியை வரவேற்றார். தமிழ்நாட்டில் அங்க சமஸ்கிருத சுலோகங்களை சொல்லி நரேந்திர மோடியை வாங்க வாங்கன்னு வரவேற்றார்களாம். அவர் அதை கண்டு சந்தோஷம். இந்த நரேந்திர மோடி சொல்றாரு, இந்த வரவேற்பு இந்தியாவில் நடந்தா ஏகப்பட்ட பேர் கொதிச்சு எழுதுவான். தமிழ்ல வரவேற்காம சமஸ்கிருதத்தில் கொதிச்சு எழுதுவான். எங்க இந்தியாவுல வெறுப்பு சமஸ்கிருதத்து மேல. பின்லாந்து வெளிநாட்டுல அந்த குழந்தைகள்லாம் சமஸ்கிருதத்துல, ஜெர்மனியில இன்ஜினியரிங் ஸ்டடிக்கு சமஸ்கிருதம் கம்பல்சரி படிச்சாகணும். என்றாலும் மொழி வெறி நமக்கு நிறைய வந்துருச்சு. ஆமா, பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் சமஸ்கிருதம் பல இடங்கள் சொல்லி எடுக்கிறாங்க. அதனால சமஸ்கிருத மொழி நமக்கு தந்தை மொழி. அதுலதான் அந்த 4 வேதங்கள். எனவே இந்த 4 வேதங்கள் வடமொழி என்று சொல்லி பிராமணர்கள் என்று சொல்லி ஒதுக்கின அந்த பெயர். எனவே அவர்கள் என்ன செய்தார்கள், திட்டம் போட்டு 80 வருஷத்துக்கு முன்னால மறைமலையடிகள் என்ற ஒருவரும் பாபனா சுப்பிரமணிய பிள்ளை என்ற தமிழ் திருநெல்வேலியை சார்ந்தவர், காசு பிள்ளைன்னு பேர். அவர் சைவ வேளாளர் குலத்துல MA ML பட்டம் படித்தவர். ML பட்டம் முதல்ல படித்தவர். அதனால் அவருக்கு பேர் ML பிள்ளைன்னு பேர். BA BL, பிஎலுக்கு அப்புறம் ML, ML, பிஏக்கு அப்புறம் MA மாதிரி பிஎலுக்கு அப்புறம் ML. அதை படித்த முதல் ஆள் அவர் தான். அதனால அவருக்கு பேரு ML பிள்ளைன்னு பேர். அவங்க 2 பேரும் சேர்ந்தா என்ன பண்ணாங்க, அரகர நம பார்வதிபதின்னு சொல்றது வடமொழியில இருக்கு, இது நம்ம சொல்லக்கூடாது, அவன் பிராமணன் பூத்திட்டான். அதனால அதுக்கு இணையா தென்னாடுடைய நமக்கு சொல்லி கொடுத்தவன் அந்த பேர். இந்த 2 பேரும் தான். அதுக்கு முன்னால் இது கிடையாது.
தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றிங்கிற அந்த கோஷம் மரமனடிகளும் காசு பிள்ளையும் கொண்டாங்க. இந்த ஆசிரியர் அவர் காலத்துல இதுக்கு போராட்டம், குருவுக்கு போராட்டம் நடந்துச்சு, பெரிய போராட்டம் நடந்துச்சு. ஆனா விஷக்கிருமி பரவிடுச்சு. டிங்கி கிருமி எப்படி பரவுது கிருக்கிருன்னு, அது மாதிரி விஷக்கிருமி பரவி தமிழ்நாடு முழுக்க நமப்பார்வதியே புறப்படணும். தென்னாடுடைய சிவன் ஓதாமூர்த்திகள்னா பார்த்தீங்கன்னா, நான் இங்கே எத்திராஜ் ஓதுவார் சொல்லலை, மற்ற ஓதுவார்கள் எல்லாம் நான் இருக்கும்போது தென்னாடுடைய சிவன் தான் நம்ம பழைய போடுவோம். அவங்களுக்கு இந்த அடிப்படை தெரியவே தெரியாது. நம்முடைய நூல்கள்ல வேதங்கள் எல்லாம் சிவவாக்கு வடமொழி என்பது தெளிவா சொல்ற வியாபாரத்தில் இருக்கு. ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய், வடநூலும் தென்தமிழும் ஆனான் கண்டாய். வியாபாரத்தில் எத்தனை இடத்துல இருக்கு? பெரிய புராணத்துல வேதம் தமிழால் விரித்தார் திருஞான சம்பந்தர் சொல்லும்போது வேதத்தை தமிழ்.